Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் இருந்தே எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி saree ஓரம் அடிக்கிறது. ஓரம் அடிக்கிறதுலே வந்து நம்ம ஓரளவுக்கு நம்மளுக்கு தேவையான அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து வாய்ப்பை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். நம்ம வந்து எல்லாமே வந்து தானாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ நம்மளாக வந்து முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு ஒர்க் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம சும்மா இருந்துக்கிட்டே இருந்து வந்துட்டு நான் வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணணும், ஸோ அதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்ட்டு ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டால் மட்டும் போதாது. ஸோ நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு என்ன தெரியும், ஸோ அதில் எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்றத மட்டும் நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நான் stitching நல்லா பண்ணுவேன் அப்படின்னா அதுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த இதில் என்னென்ன ஒர்க்கெலாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு, அதாவது ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சாதான், சுடிதார் தைக்க தெரிஞ்சாதான் நம்ம நிறைய ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது. நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நுணுக்கங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை எல்லாமே நீங்கள் வந்து சும்மா இருக்கும்போது நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்ப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதே மாதிரி இந்த சேனலில் வந்து நான் நிறையா வந்து விஷயங்கள் வந்து எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம், ஸோ எந்த மாதிரி விதத்துலலாம் நம்ம சம்பாதிக்க முடியும், ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு இரநூறுவாயாவது நம்ம சம்பாதிக்கலாம் வீட்டில் இருந்துக்கிட்டே அப்படின்றது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்டிருப்பேன், தம்ப்நெயிலில் வந்து போட்டிருப்பேன், ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுவா சம்பாதிக்கலாம் saree ஓரம் அடிக்கிறதுல அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ அது எந்த விதத்தில் அப்படின்னா நம்ம தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து வீட்டில் இருந்துட்டோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு saree மூணு saree அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு saree ஓரம் அடிக்க வந்து எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு கடையில் வந்து ஒவ்வொரு மாதிரி அமௌண்ட் வாங்குவாங்க. இப்போ சின்ன கடையாக இருந்துச்சுன்னா பத்து பதினஞ்சு அந்த மாதிரி அமௌண்ட் வாங்குவாங்க. இதே இது பெரிய கடையாக இருந்துச்சுன்னா முப்பது ரூபா வரைக்குமே வாங்குறாங்க saree ஓரம் அடிக்கிறதுக்கு. அதே மாதிரி saree வந்து ஒரு சைடு ஓரம் அடிக்கிறதுக்கு ஒரு ரேட்டு, ரெண்டு சைடு ஓரம் அடித்து கொடுத்தா அது ஒரு ரேட்டு. அதே மாதிரி சாரியில் வந்து ஃபால்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது அது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்பவே கம்மியாக தான் தெரியும். ஸோ அதை வந்து அப்படியே நம்ம ஒர்க்காக எடுத்து கண்டினியூவாக பண்ணும்போது மட்டும்தான் அதில் வந்து ஓ இவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்றது தெரியும். ஸோ வெறும் பத்து பதினஞ்சுன்னு மட்டும் நம்ம யோசிக்கக்கூடாது. அதை வந்து நம்ம நிறைய ஆர்டர் எடுத்து பண்ணும்போது அது நிறைய அமௌண்ட்டுன்றதையும் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு பத்து பதினஞ்சு தானே அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் வந்து அதே வந்து ஒரு இருபது saree முப்பது saree அப்படின்னு நீங்கள் எடுக்கும்போது நம்மளுக்கு அமௌண்ட் யோசிச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னுட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லர் ஷாப்புன்றது கண்டிப்பாக வந்து நம்மளை சுற்றி நிறைய கடைகள் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம போய் நம்ம சான்ஸ் கேட்கணும். அதாவது நிறைய டெய்லர் ஷாப்பில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி saree ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறதுக்கெலாம் வந்து அவங்களுக்கு டைமே இருக்காது.
என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு ஆள் போட்டு அங்கே தைக்க வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மிஷின் கொடுத்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணணுமா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச வேலையை நம்ம ஒரு நாலு கடையில் நம்ம சொல்லி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒர்க்கு வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறது வந்து எனக்கு டேரெக்டாக கஸ்டமர் கொடுத்தது. ஸோ அதனால் வந்து நான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். இதே இது வந்து நான் டெய்லர் ஷாப் மூலியமாக வந்து எனக்கு இந்த மாதிரி சாரீஸ் ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுல தெரியும் அப்படின்னு நான் சொல்லி நான் ஆர்டர் வாங்கினேன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. பட் ஆர்டர் வந்து நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு தனியாக நம்ம வந்து வாங்கி நம்ம ஒர்க் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டெய்லர் ஷாப்பில் சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒர்க் வந்து ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி விசேஷ டைம் ஸோ இந்த மாதிரி அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த saree ஓரடிக்கிறத ஒர்க்கை வந்து பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கும் ஒர்க் கிடச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒர்க் வந்து நம்மளுக்கு வந் பண்ணி கொடுக்கும்போது நம்ம ரொம்ப நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக பண்ணி கொடுக்கணும். ஏனோ தானோன்னு பண்ணி கொடுத்தோம்னாலும் நம்மளுக்கு ஒர்க் கிடைக்காது. ஸோ நம்ம எவ்வளோ தூரம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். இந்த ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து சம்பாதிச்சிட்டு போயிடலாம். ஏன் அப்படின்னா இது வந்து அவ்வளோ நேரம் டைம் எடுக்காது. ஒரு சாரீக்கு வந்து பத்து நிமிஷம் அந்த மாதிரி தான் எடுக்கும். ஸோ அதனால் இது ரொம்பவே ஈஸியாக நம்ம ப வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நம்ம டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.